Hello all, I am Sarah. இன்றைக்கி வந்து மூணு மணிக்கே எந்திரிச்சிட்டேன். ஏன்னா இவர் ஒரு மேரேஜ்க்காக ஊருக்கு போகிறாரு. அவங்க தங்கச்சி ஊருக்கு. அவங்க தங்கச்சிக்கு முருங்கீரை, கிழங்கு, கொஞ்சம் கொஞ்சம் ஐட்டம்லாம் எடுத்துகிட்டு போயிருக்காரு. கடை வச்சுருக்கனால வெளியே வந்து பூட்டு போட சொல்லிட்டேன். சாவி எங்கிட்ட தான் இருக்குது. அவர்கிட்ட ஒரு சாவி, எங்கிட்ட ஒரு சாவி இருக்குது. ஏதாவதுன்னா பக்கத்தில் ஃபோன் பண்ணிவிட்டு போய்க்கலாம் திறந்துட்டுன்னு நினச்சி சொல்லிட்டேன் அவர்கிட்ட. போன வாட்டி ஊருக்கு போகும்போது ரொம்ப தட்டி தட்டி ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அதனால் கொஞ்சம் பாப்பாவை பார்த்துக்க முடியல. இப்போ வந்து அவருக்கு சமைச்சு கொடுத்தேன். சப்பாத்தியும் தக்காளி சட்னியும் நாலு பேர்த்துக்கு செஞ்சு கொடுத்தேன். இவர், இவங்க அக்கா, அக்கா வீட்டுக்காரரு, அண்ணன், நாலு பேர் போகிறாங்க. எனக்கு வந்து கொஞ்சம் மாவு வச்சுருந்தேன், ஒரு அஞ்சு ஆறு sappaththi வர மாதிரி. இப்போ எனக்கு தான் சுட்டுட்ருக்கேன். தக்காளி சட்னி கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன். ஏன்னா இன்றைக்கி பாப்பாவுக்கு மட்டும்தான் சமையல் செய்ய போகிறேன். நான் வந்து மதியத்துக்கு மூணு sappaththi, நைட்டுக்கு மூணு சப்பாத்தின்னு சொல்லி அப்படி வச்சுக்க போகிறேன். செஞ்சிட்ருக்க முடியாது, தனியாக இருக்கனால. பாப்பா வந்து ரொம்ப கூடயே இருக்கணும்பா. இல்லைன்னா ஒரு நேரம் அவர்கிட்ட விட்டுட்டு நான் சமையல் செய்வேன். அவர் வந்து ட்ரெயின் ஏறிட்டேன்னு சொல்லிட்டு எனக்கு வீடியோ எடுத்து அனுப்பிச்சிருக்காரு. நான் ஊருக்கு போய் கரெக்டாக ஒரு வருஷம் ஆச்சு ட்ரெயினில் போய். பாப்பா வயிற்றுல அஞ்சு மாதம் நினைக்கிறேன். அப்போ தான் தனியாக போயிட்டு வந்தேன். இப்போ வந்து இவர் போயிருக்கார். வீட்டில் யாரும் இல்லை. பாப்பா நல்லா தூங்குறா. வீடே அமைதியாக இருக்குது, ஊரே அமைதியாக இருக்குது. ஏன்னா நான் நாலரை மணி இருக்கும் இந்த வேலை செய்யும்போது, விடிய காலையில். சட்டு சட்டுன்னு செய்யணும், ரெஸ்ட்டே எடுக்கக்கூடாது. உட்காந்துட்டுனா தூங்கிடுவேன். அதனால் ப்ளவுஸ் தைச்சாலும் பாப்பா எந்திரிச்சிருவா, மிஷின் சவுண்டுக்கு வந்து எந்திரிச்சிருவா. கதவை, பெட்ரூம் கதவை ஓப்பன் பண்ணிட்டு தான் தைப்பேன். ஏன்னா இவளோட கொலுசு சத்தம் கேட்டுச்சுன்னா வந்து உடனே பார்ப்பேன். அதனால் பெட்ரூம் கதவை திறந்து வச்சுட்டு தான் தைப்பேன். அவள் தூக்கத்தையும் கெடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த வேலையெல்லாம் முடிச்சிடலாம், தைக்கிற வேலையெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பாத்திரம் கழுவிட்டுருக்கேன். பாத்திரம் கழுவிட்டு இந்த கேஸோட இந்த ரிங்கு இதெல்லாம் ஃபுல்லாக கழுவிட்டு இருக்கேன். டைல்ஸு, இந்த டைல்ஸ் எல்லாம் தொடச்சி இருக்கும், ரொம்ப மாதமே இருக்கும், முடியல. அப்பப்போ தண்ணி ஈரத்துணி வச்சு துடைப்பேன், அதோட சரி. ரொம்ப சோப்புலாம் போட்டு தேய்ச்சி எடுக்கலை. இன்றைக்கி தான் டைம் கிடச்சிருக்கு, அதனால் நல்லா தேய்ச்சிட்ருக்கேன். இனியும் கொஞ்சம் வேலை இருக்குது. இந்த ஜன்னலுக்கெல்லாம் வலை அடிக்கணும், நான் தான் பண்ணணும். பாப்பா கொஞ்சம் நடந்து சொல் பேச்சு கேட்க ஆரம்பித்தான்னா பரவாயில்ல. இப்போ விழுந்து முட்டி போட்டு போட்டு விழறா. அவளை பார்த்துக்கவே நேரம் கரெக்டாக இருக்குது. இதெல்லாம் எங்கே துடைக்க, பத்தாவதுக்கு இவரும் சமைக்கிறாரு.
வீட்டில் kitchen இல் ஒரு ஆள் சமைச்சாலே அவ்வளோ அழுக்காக தான் இருக்கும். நம்ம துடைக்கிறதுக்கப்புறம் துடைச்சதுக்கப்புறம் தான் நல்லா இருக்கும். ரெண்டு பேர் மாறி மாறி சமைக்கும்போது யாரையும் ஒன்றும் சொல்ல முடியாது. அவரையும் சொல்ல முடியாது, என்னையும் சொல்ல முடியாது. டைல்ஸ் ஏன் இப்படி இருக்குன்னு அவரையும் திட்ட முடியாது. நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறாரு, திட்ட முடியாது. அதனால் நான் தான் வேலை பார்த்துட்டு இருக்கேன். ஃபுல்லாக தொடச்சி எடுத்து கிறிஸ்மஸ் ட்ரீயை கழட்ட சொன்னேன், கழட்டலை. அடுத்து லெந்துனாலே வந்துடும். அப்போது கழட்டினா அப்போவும் கழட்ட மாட்டார். அதனால் நீ ஒரு முடிவு பண்ணி நானே ஃபுல்லாக கழட்டி எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கேன். பார்ட் பார்ட்டாக பிரித்து அது வந்து அடுத்த வருஷத்துக்கு யூஸ் பண்ணணும். அதனால் ரொம்ப சேஃபாக ஒயர்லாம் இருக்குது. நல்லா போட்டு ரொம்ப எப்படி சொல்கிறது அமுத்தி வச்சுருக்கேன். இனி எடுத்து இதை லாப்பில் போடணும். பாப்பா துணியெல்லாம் துவைச்சிட்டேன். இந்த பீர்க்கங்காய் வந்து இன்னும் காயலை, போட்டு மூணு நாள் இருக்கும். ஏன்னா ரெண்டு நாளாக கிளைமேட் வந்து ஒரு மாதிரி மேகமாகவே இருக்குது. மழை லைட்டாக தூறுது, அப்புறம் வந்து வெயில் அடிக்குது, இப்படி தான் இருக்குது. இப்போ நான் துணி காய போடும்போது மணி ஒரு எட்டு மணி இருக்கும். வெயிலே வரல. ஒரு மாதிரி அஞ்சு மணி அஞ்சரை மணி மாதிரி இருக்குது அப்படியே. ரெண்டு நாள் துவைக்கலை. சரின்னு இன்றைக்கி எல்லாம் துவைச்சி போட்டேன், வெயில் அடிக்கலை. பாத்திரம்லாம் கழுவிட்டேன். நைட் ஆகின சாப்பாடு கொஞ்சம் மீதி இருந்துச்சு. அது வந்து நான் எனது காலையில் சாப்பிட்டுக்க போகிறேன். கஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் சப்பாத்தியும் தக்காளி சட்னி இருக்குது. இது மதியத்துக்கும் நைட்டுக்கும் எனக்கு ஒரு ஆறு sappaththi இருக்கும். திருப்பி போட்டோம், திருப்பி திருப்பி சப்பாத்தியை து சுட்டு சுட்டு திருப்பி போட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும், சாஃப்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் இருக்கும்போது செஞ்சேன். இப்போ அடிக்கடியெல்லாம் இங்கே செய்கிறதில்ல. இப்போ நான் காலைல கஞ்சி குடிக்க போகிறேன். பாப்பாவுக்கு வந்து இன்றைக்கி கேரட் சாதம் தான் செஞ்சிட்ருக்கேன். எப்பவும் போல் நம்ம பொரியல் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி ஒரு கேரட் பெரிய கேரட்டாகவே எடுத்தேன். இனிப்பாக இருந்துச்சுன்னா நல்லா சாப்பிடுவா அப்படின்னு கேரட் பொரியல் பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு அரிசி எப்பவும் போல் எடுத்துட்டு கொஞ்சமாக பருப்பு போடணும். நம்ம கேரட்டுக்கு எல்லாம் பருப்பு போடுவோம்ல, கடலை பருப்பு போட்டு தானே பொரியல் செய்வோம். இதில் கொஞ்சம் பருப்பு போட்டால் அந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. அப்படியே அரிசி கழுவி இந்த கேரட்டுக்குள்ளே போட்டு தேவையான அளவு தண்ணி வச்சு குக்கரில் ஒரு நாலஞ்சு விசில் விட்டால் நல்லா குழைய வெந்துடும். மசிச்சு கொடுக்கறனாலும் கொடுக்கலாம், அப்படின்னா அப்படியே கொடுத்தாலும் கொடுக்கலாம், நல்லாயிருக்கும். கேரட் வந்து நான் துருவி தான் போட்டிருக்கேன்.
பாப்பாவுக்கும் சாப்பாடு ரெடி ஆகிட்டுருக்கு. ஆனால் என் பிள்ளை சாப்பாடு செய்ய விடலை. என் காலுக்கிட்டேயே கிடந்து கத்திகிட்டே இருக்கா. அவளை தூக்கி வைக்கணுமா, முட்டி போட்டுகிட்டே இருக்காள். அந்த முட்டியில் சின்ன சின்ன கல் நம்ம நடந்து வரும்போது சின்ன சின்னதாக இருக்கலாம், அதெல்லாம் குத்தும் போல் இருக்குது. அதனால் அவளுக்கு வலிக்குது. ஆனாலும் எந்திரிக்கணும்னு ஒரு இதில் எந்திரிக்கிறா. கையை விட்டுட்டு காட்டுறா. ஒரு கை கை விட்டுட்டேன், இன்னொரு கை எடுக்க போகிறேன்னு காட்டுறா, விழுந்துட்றா. இப்படியே தான் கால்குள்ளேயே தான் கிடந்துட்டு இருக்கா. பிஸ்கெட் பாக்கெட் அவளுக்கு இல்லை, அவர் வாங்கிட்டு வந்தார், வச்சுருந்தேன். எடுத்து கையில் கொடுத்த அந்த பிஸ்கெட் பாக்கெட்டோட சத்தத்துக்கு விளையாடலை. ஹாலில் கொண்டு வந்து போட்டாலும் ஆஹா எந்திரிக்கணுங்கிறா, அழுதுகிட்டே இருக்கா. இன்றைக்கி அவ்வளோதான் வேலை, இவளை வச்சு ஒன்றும் பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு. அப்படியே உட்காந்துட்டு இருக்கேன். கொஞ்ச நேரம் தூங்கினேன்னா தைக்கலான்னு பார்த்தேன், தூங்கலை. நான் என்ன பண்ணிட்டேன், தைக்க உட்காந்துட்டேன். இந்த ப்ளவுஸு போய்கிட்டே இருக்குது, இன்னும் முடியலை. சரி கைக்கு கொஞ்சம் எதாவது டிசைன் வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இதை ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்தேன். கேன்வாஸ் பேப்பரில் கட் பண்ணி சாரியோட கிளாத்தில் வந்து அடித்து திருப்பி ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஸ்லீவையும் ஃபுல்லாக கீழெல்லாம் மடித்து அடித்து ரெடியாக தான் வச்சுருந்தேன். கொஞ்சம் கொஞ்சம் டைம் கிடைக்கும்போது. இப்போ வந்து இந்த டிசைன் வந்து இங்கே வச்சு தைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி தைச்சிட்ருக்கேன். நான் முடிஞ்ச வரைக்குமே நெக் சைடும் ஸ்லீவ் சைடும் கட் பண்ண மாட்டேன். ரொம்ப ரேராக ஏதாவது கட் பண்ணி தான் டிசைன் வைக்கிற மாதிரி இருக்குன்னா அப்படி அப்போ தான் கட் பண்ணுவேன். முடிஞ்ச வரைக்குமே மேலாப்பில் வச்சு லேஸ் வச்சு கவர் பண்ணி கொடுத்துருவேன். ஏன்னா நான் தைக்கிறது கிராமத்தில். இப்போ சிட்டியில் தைக்கிறோம் அப்படின்னா அவங்க ஏதாவது ரெஃபரன்ஸுக்கு ஒரு ஃபோட்டோ கொடுப்பாங்க, எனக்கு இதே மாதிரி தான் வேணும் அப்படின்னு. நம்ம அந்த ஃபோட்டோ பார்த்து அவங்க எப்படி தைச்சிருக்காங்கன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி கட்டிங் பண்ணி தைப்போம். ஆனால் கிராமத்தில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஃபோட்டோலாம் கிடையாது, நம்ம தான் டிசைன் வச்சு அவங்களுக்கு கொடுக்கணும். கைக்கு டிசைன் வச்சுருங்க, நெக்குக்கு டிசைன் வச்சுருங்க, நாட்டு வச்சுருங்க, இப்படி தான் சொல்லுவாங்க, லேஸ் வச்சுருங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ இருக்கிறதுல ஒன்று ரெண்டு பிள்ளைங்க காலேஜ் படிக்கிற பிள்ளைங்க டிசைன் கேட்குறாங்க. ஆனால் மற்றவங்களாம் நீங்கள் வச்சுருங்க அப்படிங்கிறாங்க. அப்போ நம்ம வைக்கும்போது அவங்களுக்கு பிடிக்கலை அப்படின்னா பிரிச்சுட்டு வேறு டிசைன் வைக்க சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட கஸ்டமர்லாம் கிராமத்தில் தான் இருக்காங்க. அது எங்கள் ஊரில் நிறைய பேர் இருக்காங்க. அதனால் நான் என்ன பண்ணுறதுன்னா முடிஞ்ச வரைக்கும் மேலாப்பில் பேட்ச் ஒர்க் மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம்தான் கொடுக்குறது அவங்கக்கிட்ட. பிடிக்கலன்னு சொன்னாங்கன்னா ஃபுல்லாக பிரிச்சுட்டு லேஸ் மட்டும் வச்சு தைச்சிடலாம். நம்மளுக்கு அதிகமாக வேலை இருக்காது அந்த இடத்துல. அதனால் இந்த ஐடியா நான் இப்போ ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன் கொஞ்ச நாளாகவே. இந்த இங்கே வந்ததுக்கப்புறம் இந்த ஐடியா வந்து ரொம்ப ஃபாலோ பண்ணுறேன். கொஞ்ச நாளால இல்லை, என்னை அந்த அளவுக்கு படுத்திட்டாங்க.
இந்த பொண்ணுக்கே நான் வாட்ஸ்அப் வச்சுருக்காங்க, ஃபோட்டோ ரெஃபரன்ஸ் நான் அனுப்புகிறேன் அவங்களுக்கு. அவங்க எனக்கு தெரியல, நீங்களே தைச்சிருங்க, சேலையிலேருந்து எவ்வளோ கிளாத் எடுப்பீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் வேறு ஒரு ஆறரை இன்ச் எடுத்திருக்கேன். இதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. டிசைன் ஓகே பிடிச்சிருக்கு அப்படின்னா தப்பிச்சிருவேன், இல்லைன்னா ஏதாவது கேட்பாங்க, அதுக்கு நம்ம பதில் சொல்லணும். கஸ்டமர் அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம், அப்படி தான் போயிட்டுருக்கு எனக்கு. லேஸ் வந்து ரொம்ப கிராண்டாக வைக்கலை, கால் இன்ச்சு லேஸ் தான் வைக்கிறேன். ஏன்னா இந்த டிசைனுக்கு வந்து இந்த லேஸ் தான் நல்லா இருக்குது, அடித்து அந்த கார்னர்லாம் கரெக்டாக வைக்கிறதுக்கு. இதையே வந்து ஸ்லீவோட கீழேயும் கொடுத்துட்டேன். ப்ளவுஸோடது வந்து ஒரு மாதிரி கோல்டு இல்லை, காப்பர் இல்லை, ஒரு மாதிரி தேன் கலர் மாதிரி இருக்குது. அந்த தேன் கலருக்கு எங்கே போய் லேஸ் வாங்குறது? இந்த மாதிரி சேலை வந்தால் அந்த கலரில் லேஸ் எல்லாம் ரெடி பண்ணணும், அதையும் ரெடி பண்ண மாட்டேறாங்க. நான் எத்தனை வாட்டி இந்த ஒரு ப்ளவுஸுக்கு நான் போய் இவர்கிட்ட அலைஞ்சு அலைஞ்சு வாங்கிட்டு வர சொல்கிறது? எனக்கே சலிச்சு போச்சு, எப்போனா இந்த blouse முடியும்னு ஆகி போச்சு. அந்த அளவுக்கு வேதனை கொடுக்குது. இதில் வேறு Puffsleeve வேறு blouse ஸ்லீவுக்கு. சரி அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வச்சுட்டு இருக்கேன். பாப்பா கத்திகிட்டே தான் இருக்கா. அதனால் அப்படியே அமைதியாக உட்காந்து தைச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக முடிப்போன்னு சொல்லி முடிச்சிருக்கேன். இவர் வந்து கல்யாணத்துக்கு போயிருந்தார்ல, நான் ஃபோன் பண்ணார், எல்லோரும் கிளம்பிட்டாங்க. அங்கே போய்ட்டு அவங்க தங்கச்சி தங்கச்சி வீட்டுக்காரர் பையன்லாம் கூப்பிட்டு எல்லாம் கிளம்பி போயிட்டாங்க. கல்யாணத்துக்கு அங்கே ரிசப்ஷன் நினைக்கிறேன், இல்லை கல்யாணம் தான் நினைக்கிறேன். ரிசப்ஷன் வந்து வேறு ஒரு ஊரில். ஆமாம்.